இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் பயந்தார்கள், யார் பதுங்குகிறார் என்பதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வேட்டைக்குன்னு வந்துட்டோம். அர்ஜுனோட குறி என்பது அந்த கிளியோட கழுத்தை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். சட்டமன்றத்தில் பேசுகின்ற வாய்ப்பு வரும்போதெல்லாம் அண்ணன் புகழேந்தி அவர்கள் இந்த Vikravandi தொகுதி மக்கள் மீது வைத்திருக்க அன்பை எங்களால் உணர முடிந்தது. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் துணை பொதுச் செயலருக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு 7 ஒன்றியத்துல எங்களுடைய காணை தெற்கு ஒன்றியம்தான் அதிகப்படியான வாக்குகளை பெற்று தரும் நம்முடைய அன்னியூர் சிவாவுக்கு.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
குறிப்பாக நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருடைய பரிந்துரையின்படி நமது கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற இந்த கூட்டம். மேடையில் இருக்கின்ற நாங்களாம் என்னதான் பேசினாலும் நீங்கள் மறக்காம வச்சுக்க வேண்டியது, வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் நாள். காலம்பரை 7 மணிக்கெல்லாம் வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போட போயிடணும். வீட்டில் உட்காந்துட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த வேண்டுகோளை வைக்கிற கூட்டம் தான் அது. ஏன்னா தாய்மார்களுக்கு நாங்கள் ஒன்றும் புதுசாக நாங்கள் சொல்லி நாட்டு நடப்பை தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு 6-7 சீரியல் பார்க்குறவங்க, எந்த சீரியலில் மருமக கொடுமைக்காரி, எந்த சீரியலில் மாமியார் கொடுமைக்காரி, யார் யாரோட சேரணும், யார் யார் கூட சேரக்கூடாதுன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆக அதே வகை தான் நாட்டு நடப்பு என்று வரும்பொழுது யார் ஆளுங்கட்சி, யார் எதிர்கட்சி, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் நமக்கு இன்னும் அதிகப்படியான நன்மைகள் வரும் தான் நேரம் முடிவு பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் உங்களை நேரடியாக சந்தித்து பேச வேண்டும் என்கிற ஒரு ஆசை, அது முக்கிய காரணம் என்பது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றியை கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதற்கு முதல்ல எங்களுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களை சமர்ப்பிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அதை மீண்டும் வலியுறுத்துகின்ற விதமாக இயக்கத்தினுடைய தலைவராக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து 8 முறை நடந்த அனைத்து தேர்தலையும் வென்று இன்றைக்கு அரசியலில் எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய தலைவர். 9வது வெற்றி என்பது நம்மிடம் யாரும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை பெற்று தருகின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் துணை பொதுச் செயலருக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு 7 ஒன்றியம் இருக்குன்னு இப்ப மாவட்டம் சொல்லியிருக்கிறாரு. 7 ஒன்றியத்துல எங்களுடைய காணை தெற்கு ஒன்றியம்தான் அதிகப்படியான வாக்குகளை பெற்று தரும் நம்முடைய அன்னியூர் சிவாவுக்கு.
அப்படி பெற்று தரும் பொழுது வெறும் கல்பட்டு ராஜாவாக இருக்க மாட்டார், ராஜாதி ராஜாவை எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் இன்றைக்கு இருப்பார். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், நாங்கள் சொல்கின்ற, நாங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தை ஒவ்வொன்றாக இன்னும் 21 நாட்கள் உங்க நேரடியாக நாங்கள் பார்க்க போறோம். நாங்கள் பார்க்க போறோம்னா வெறும் ஓட்டு மட்டும் கேட்டுட்டு வர போற மாட்டோம். உங்களுடைய என்ன பிரச்சனை இருக்குது, எதை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று மனுக்களை பெற வருகின்ற ஒரு நிகழ்வாக அது கண்டிப்பாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சொன்னது போலத்தான் உங்க உங்க பகுதியில் என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கே இந்த 21 நாட்கள் அதை உள்வாங்கிக் கொண்டு அதை உடனடியாக தீர்த்து வைக்கின்ற பணியில் நம்முடைய அன்னியூர் சிவா இன்னும் என்னென்ன கோரிக்கைகளுக்கு வைக்க இருக்கின்றாரோ அதெல்லாம் செய்து தருகின்ற பணிதான் எங்களுடைய முதல் பணியாக இருக்கும் என்பதை உறுதியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் புகழேந்தி அவர்களை நாம் இழந்திருக்கின்றோம். மாவட்ட கழகத்துடைய செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் அண்ணன் புகழேந்தி அவர்கள். சட்டமன்றம் கூடும் பொழுதெல்லாம் ஒரு உறுப்பினராக, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக அவர் சட்டமன்றத்துக்கு வந்தார். ஒவ்வொரு அமைச்சராக பார்த்து எங்களுடைய Vikravandi தொகுதி இந்த பிரச்சனை இதை தீர்த்து வைங்க, எங்களுடைய Vikravandi பகுதியில் மக்கள் இதை எதிர்பார்க்கல, அதை செய்து தாருங்கள் என்று ஒவ்வொரு அமைச்சராக சந்தித்து சந்தித்து தன்னுடைய கோரிக்கை மனுக்களை தருவார். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் பேசுகின்ற வாய்ப்பு வரும்போதெல்லாம் அண்ணன் புகழேந்தி அவர்கள் இந்த Vikravandi தொகுதி மக்கள் மீது வைத்திருக்கிற அன்பை எங்களால் உணர முடிந்தது. அந்த அளவுக்கு என்ன தேவை என்பதை எடுத்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இரண்டு பொறுப்புகள், மாவட்ட கழக செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தார் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு ஒரு பொறுப்பை நம்முடைய பொன் கௌதம சிகாமணி ஏற்கனவே அந்த பணியை தொடங்கி இருக்கின்றார். மற்றொரு பொறுப்பை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு நம்முடைய அன்னியூர் சிவா சட்டமன்ற உறுப்பினராக அந்த பொறுப்பை கண்டிப்பாக அவர் தொடருவார். அதற்கு நீங்கள் நம்முடைய அன்னியூர் சிவா மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் மீது நம்பிக்கை வைப்பது என்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கைக்கு சமம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். வருகின்ற 10ஆம் தேதி அன்று தேர்தல் நாள் அன்று வாக்குச்சாவடிக்கு போகும்போது அங்க இருக்கிற பொத்தான்ல உங்கள் பொத்தான் எந்த நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் உதயசூரியன் சின்னம் எங்க இருக்கோ அது பக்கத்தில் அன்னியூர் சிவா அப்படிங்கிற பேர் இருக்கும். அந்த பொத்தானை நீங்க அழுத்த வேண்டும். இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் பயந்தார்கள், யார் பதுங்குகிறார் என்பதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வேட்டைக்குன்னு வந்துட்டோம். அர்ஜுனனோட குறி என்பது அந்த கிளியோட கழுத்தை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். நம்முடைய குறி என்பது அன்னியூர் சிவாக்கு வாக்களிக்க வேண்டும், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு வாக்குச்சாவடிக்கு வருவோம். ஏன்னா நீங்க வாக்குச்சாவடிக்கு வர்றதும் பார்த்தீங்கன்னா என் டிபார்ட்மெண்ட் தான், எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் தான் நீங்க வந்தாகணும். அப்படி வரும்பொழுது உங்களை வரவேற்பதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். தேர்தலுக்காக மட்டும் வந்து செல்வர்கள் நாங்கள் அல்ல. தேர்தல் முடிந்த பிறகும் உங்களுக்கு நன்றியோடு நீங்கள் கேட்பதை செய்து தரக்கூடிய அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம் இருக்கும் என்று சொல்லி மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை அன்னியூர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.